திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் ஜோடியாக நடித்த நடிகைகள், அதை பற்றி பார்ப்போம். அம்பிகா, மாதவி, சாரதா, அஞ்சல் தேவி, மால்விகா, சாவித்திரி, பானுமதி, பி மாதுரி தேவி, சரிதா, பாரதி, மாலினி பொன்சேகர் இலங்கை நடிகை, சரோஜா தேவி, சந்திரகலா, மஞ்சுளா, சரோஜா, PS Deepika, Manorama, Devika, Sowcar Janaki, Girija, Nirmala, Sripriya, Jamuna, Urvashi, Srividya, Jayachitra, Padmapriya, Padmini, Sujatha, Jayasudha, Pandaribai, Usha Nandini, Radha, Vanisri, Kanchana, Radhika, Vadivukkarasi, Rajamba, MV Varalakshmi, KR Vijaya, Lakshmi, Rukmani, Vyjayanthimala, MN Rajam, Latha, Sridevi, Sumitra, Jayalalithaa, Ragini, Sandhya போன்ற 50 நடிகையுடன் ஜோடியாக நடித்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பொருத்தமான ஜோடி என்றால் KR Vijaya அவர்கள் சிவாஜிக்கு ஈடாக நடிப்பார்கள். கணவன் மனைவியாக பொருத்தமான ஜோடியாக இருக்கும். தங்கப்பதக்கம், திரிசூலம் போன்ற படங்களில் அருமையாக சோக காட்சிகளிலும் சிவாஜிக்கு இணையாக நடிப்பார். அதற்கு பிறகு பார்த்தால் சாவித்திரி கணவன் மனைவி ஆக பல படங்கள் நடித்தாலும் பாசமலர் படத்தில் அண்ணன் தங்கை தான் ரசிகர்களுக்கு மனதில் நிற்கும். சுஜாதா அவர்கள் சிவாஜிக்கு மனைவியாக பல படங்கள் நடித்தாலும் சுஜாதா அவர்கள் முக்கிய பாத்திரமாக தான் அமையும். தேவிகா பல படங்களில் மனைவியாக நடித்தாலும் நீலவான படத்தில் தேவிகா சிவாஜிக்கு போட்டியாக நடித்திருப்பார். ஜெயலலிதா அவர்கள் பொருத்தமான ஜோடிதான். காதலியாக மனைவியாக நடித்தாலும் அவர் ஸ்டைலில் தான் நடிப்பு இருக்கும். சவாலே சமாளி, பட்டிக்காட பட்டணமா படத்தில் அடங்கா மனைவியாக நடித்திருப்பார். பத்மினி அவர்கள் சிவாஜியுடன் காதலியாகவும் மனைவியாகவும் பல படங்கள் நடித்திருக்கிறார். தில்லானா மோகனாம்பாள், வியட்நாம் வீடு, தேனும் பாலும், பேசும் தெய்வம் போன்ற பல படங்களில் தான் நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார். சிவாஜிக்கு பொருத்தமான ஜோடியான ரசிகர் அந்நாளில் சொல்வார்கள். படப்பிடிப்பின் போது சிவாஜி அவர்கள் பத்மினிக்கு தாலி கட்டுவார் திருமண காட்சியில். அந்த தாலியை பத்மினி அவர்கள் கழற்றவே இல்லை. அந்த தாலியுடன் வீட்டுக்கு சென்றார். சிவாஜி திருமணம் செய்து கொள்ள பத்மினி ஆசைப்பட்டாராம் என்று அந்நாளில் செய்தி வரும். சரோஜா தேவி அவர்கள் அதிக படங்களில் காதலியாகவும் சில படங்களில் மனைவியாகவும் நடித்திருக்கிறார். அவர் நடிப்பை குறை சொல்ல முடியாது. சிவாஜி நடிப்பு தகுந்தாற் போல் இவர் மேட்ச் செய்து கொள்வார். ஆலயமணி, பாலும் பழமும் போன்ற பல படங்களில் நடிப்பை அசைத்திருப்பார்.
சவுகார் ஜானகி அவர்கள் நடிப்பில் புலி. எந்த வேடம் கொடுத்தாலும் அழுத்தம் திருத்தமாக நடிப்பார். அதுவும் நடிகர் திலகத்திடம் நடிப்பது அவரை மடக்குவது போல் நடிப்பில் அசத்துவார். சிவாஜி அவர்கள் தான் நன்றாக நடித்தால் மட்டும் போதாது, கூட நடிகர் நடிகைகள் சிறப்பாக நடிக்க வேண்டும் என்று நினைப்பார். நடிப்பை இவ்வாறு செய்தால் நல்லா இருக்கும் என்று நடித்தும் காட்டுவார். உயர்ந்த மனிதன் படத்தில் சிவாஜி கணேசன் ஒரு சீனில் இப்படி நடித்தால் நன்றாக இருக்கும், ரசிகர்கள் இதை எதிர்பார்ப்பார்கள் என்று சிவாஜி அவர்கள் சவுகார் ஜானகியிடம் சொன்னார். அதற்கு அவர்கள் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியிடம் குறை சொல்வது போல சொல்லியுள்ளார். அதற்கு செட்டியார், உன் பாணியில் அந்த இடத்திற்கு தகுந்தாற்போல் நடியம்மா என்று சொன்னார். சிவாஜிக்கு பொருத்தமான ஜோடி என்று ரசிகர்கள் சொல்ல வேண்டும். சிவாஜி அவர்கள் 50 நடிகர்களுடன் ஜோடியாக நடித்துள்ளார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.